வணக்கம் அண்ட் welcome to Kanniyakumarisuvai. நம்ம சேனலுக்கு சூப்பரான எம்மியான ஒரு breakfast ரெசிபி, அடுப்பு பக்கமே போகாமல் ஆயில் எதுவும் சேர்க்காம சமைக்கலாமா? வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள் மொத்தமே இவ்வளோதாங்க. நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா கூட ஈஸியாக சமைச்சிடலாம். டயட்டில் இருக்கவங்களுக்கு மெயினாக வேண்டிய ஒரே ஒரு சாலட் இந்த சாலட் தான் சொல்லுவேன். சூப்பராகவே டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும். என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். முளைக்கட்டின பச்சை பயிறு, கொண்டக்கடலை, வேர்க்கடலை இது எல்லாமே முளைக்க வச்சு வச்சுருக்கோம். வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளரிக்காய் விதை இல்லாமல் தொலியோடு கட் பண்ணி வச்சுருக்கோம். கேரட் ஒரு கேரட் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை கார்னிஷிங்குக்கு, பிளாக் பெப்பர், ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கோம், உப்பு. இனி எல்லாத்தையும் ஒரு பவுலில் வந்து சேர்க்க போகிறோம். இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். நல்லா முளைக்க வச்ச பச்சை பயிரை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அதுக்கப்புறம் கொண்டக்கடலை, கருப்பு கடலை இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த கருப்பு கடலை ரொம்பவே சத்து அதிகம், அதனால கருப்பு கடலை எடுத்துக்கோங்க வெள்ளையை விட. வேர்க்கடலை எடுத்து எல்லாமே முளைக்க வச்சு முளைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும். நீங்கள் ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ஃபுட் காலையில் சாப்பிடும்போது உங்களுக்கு உடம்பு வந்து ரொம்பவே லேசாக ஃபீல் ஆகும், பசிக்காது ஈஸியாக. டயட்டில் இருக்கவங்க தாராளமாக இந்த ரெசிபி எடுத்துக்கலாம். உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, பாலூட்டும் தாய்மார்கள் யார் வேணால் கூட இந்த ரெசிபி எடுத்துக்கலாம். இதில் எதுவும் ஒரு கெட்ட பொருட்களும் சேர்க்க போகிறதில்ல. ரொம்பவே protein rich ஆனது, ரொம்பவே சத்து நிறைந்தது. வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டிருக்கிறத சேர்த்துக்கோங்க. கேரட் எல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டயட்டை வந்து காலையில் எடுத்துக்கும் போது உங்கள் உடம்பு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் ஆகும். சீக்கிரமாக உங்களுக்கு பசிக்கவே செய்யாது. நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அவங்க அந்த கலர்ஃபுல்லான அந்த அப்பியரன்ஸை பார்க்கும்போதே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா இந்த பச்சை மிளகாய் ஸ்டெப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக இதை சேர்த்துக்கலாம். ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது இந்த இதை சாப்பிடும்போது உங்களோட உடம்போட மெட்டபாலிசம் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நீங்கள் ஃபீல் ஆகுவீங்க. ஒரு மாதிரி வயிறு உப்பி போன மாதிரி இருக்கிற நிலமை மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக, ஆனால் பசிக்காத நிலைமையாக இருக்கும். ரொம்பவே ரொம்ப சத்தான விதமாக சாப்பிட்டோன்னு உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து வேறு லெவலில் இருக்கும். ட்ரஸ்ட் மீ, ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ராவல் பண்ணும்போது கூட நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகலாம். இந்த பொருட்கள் மட்டும் இருந்தால் போதும், எங்கே எப்படி வேணாலும் நம்ம சமைச்சிடலாம். பேச்சுலர்ஸாக இருக்கீங்க, ஹாஸ்டலில் இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட வீக்லி ஒன்ஸாவது உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி இந்த மாதிரி சாப்பிடுங்க. ரொம்பவே சத்தானது. எந்த ஒரு எண்ணெயும் சேர்க்கலை, அடுப்பில் சூடு பண்ணல, அந்த காய்கறிகளில் இருக்கக்கூடிய சத்து எல்லாமே அப்படியே நமக்கு உடம்புக்கு போய் சேரும். உப்பு போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் பிளாக் பெப்பர் போட்டு லாஸ்ட்டு லெமன் ஜூஸ் விட்டு கார்னிஷிங்குக்கு நம்ம லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்பவே சூப்பராக ஒரு டேஸ்டான ரெசிப்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கும். கம்மியான டைமில் எப்படி நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே சமைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணாதவங்க செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ரொம்பவே ஒரு ஹெல்தியான ரெசிப்பியை சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு எந்த இதுவுமே கொடுக்காது. அந்த ஒரு மன நிம்மதி வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக கொலஸ்ட்ரால் இருக்கவங்க கூட இந்த இதை தாராளமாக சாப்பிட்லாம். எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸுமே இதனால் வராது. நம்ம வேக வைக்காமல் சாப்பிட்றதுனால டேஸ்ட் இருக்காது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நீர் சத்தெல்லாம் அப்படியே அந்த காய்கறியில் அப்படியே இருக்கும், வெளியில் எங்கேயுமே போகாது. ரொம்பவே சூப்பராக ஒரு சாலட் குயிக்காக 5 மினிட்ஸ் கூட ஆகாது. எல்லாமே முந்தின நாள் முளைக்க வைக்கிறது மட்டும்தான் இதில் வேலை, மற்றபடி வேறு எதுவுமே இதில் கிடையாது. ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கார்னிஷ் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி breakfast எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இன்னும் ஒரு ரெசிப்பியில் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பாய்.